Hi friends, welcome back to Aanmeega Vazhikaati. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, செல்வ வளத்தை அதிகரிக்கும் அங்காரக ஏகாதசி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். செல்வ வளத்திற்கு அதிபதியாக திகழக்கூடியவர் பெருமாள் என்று நம் அனைவருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட பெருமாளை வழிபாடு செய்வதற்கு பல சிறப்பு மிகுந்த நாட்கள் இருந்தாலும் பெருமாளுக்கு உரிய திதியான ஏகாதசி திதி என்று விரதம் இருந்து வழிபாடு செய்வது பல அற்புதமான பலன்களை தரும். விரதங்களிலேயே மிகவும் முக்கியமான தலையாய விரதமாக ஏகாதசி விரதம் திகழ்கிறது. அப்படிப்பட்ட இந்த ஏகாதசி என்பது இந்த முறை மார்ச் மாதம் இருபத்தைந்து, அதாவது இன்று காலை ஒன்று இருபத்தாறு மணிக்கு தொடங்கிவிட்டது. இன்றைய தினத்தில் நாம் பெருமாளை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்று தான் பார்க்க போகிறோம். ஏகாதசி என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த விரதமாக கருதப்படுகிறது. சிறு குழந்தைகளிலிருந்து வயதானவர்கள் வரை இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். ஒவ்வொருவருக்குமே அவர்களுடைய உடல்நிலையை பொறுத்து விரதத்தின் தன்மை மாற்றிக்கொள்ளலாம். முடிந்தவரை இன்றைய தினத்தில் விரதம் இருந்து அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வது என்பது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நல்ல ஆரோக்கியத்தை உண்டாக்கும். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை ஏகாதசி திதி என்று காலையிலேயே எழுந்து குளித்து முடித்து விட்டு கொள்ளுங்கள். வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாளின் படத்தை சுத்தம் செய்து சந்தன குங்குமம் வைத்து துளசி இலைகளால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். பிறகு பெருமாளுக்கு இளநீர் அல்லது துளசி தீர்த்தத்தை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். பிறகு அவருக்கு முன்பாக ஒரு தாம்பாள தட்டை வைத்து அதில் ஐந்து விளக்குகளை வைத்துக் கொள்ளுங்கள். அதில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வடக்கு பார்த்தவாறு தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு நாமும் வடக்கு பார்த்தவாறு நின்று கொண்டு பெருமாளின் இந்த ஒரு மந்திரத்தை பதினோரு முறை கூற வேண்டும். இவ்வாறு கூறும்போது நம்முடைய கையில் நம்மிடம் இருக்கக்கூடிய தங்கம், வெள்ளி, பணம், நாணயம் என்று ஏதாவது ஒரு பொருளை கையில் வைத்து கொண்டு கூற வேண்டும். இப்படி கூறுவதன் மூலம் நம் கையில் இருக்கக்கூடிய பொருள் பல மடங்கு சேரும் என கூறப்படுகிறது. அந்த பணத்தை செலவு செய்யலாம். தங்கத்தையோ வெள்ளியையோ எப்போதும் இருக்கும் இடத்தில் வைத்து விடலாம். இப்போது அந்த மந்திரத்தை பார்க்கலாங்க. ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். செல்வ வளத்தை அதிகரிக்க வேண்டும் என நினைப்பவர்கள் அவர்களுடைய முயற்சியை கைவிடாமல் அதே சமயம் செல்வ வளத்திற்குரிய தெய்வமான பெருமாளை இந்த ஏகாதசி திதி என்று மறவாமல் இந்த முறையில் வழிபாடு செய்ய அவர்கள் நினைத்ததை விட அதிகளவு செல்வ வளம் உண்டாகும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.